பொதுவாக உங்களுக்கு தெரியும், ஆங்கிலத்தை பேச நினைக்கிற ஆட்களுக்கு பல்வேறு வகையான பிரச்சனை இருக்குது. ஸோ அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை வழங்குறதுக்காக ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ் ஒன்று நான் ஆரம்பிக்கிறதுக்கு இருக்கிறேன். உங்களுக்கு தெரியும், பொதுவாக ஒரு ஆள் பேச முற்படும் போது அவர் எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகள்ல ஒன்றுதான், எனக்கு ஆங்கிலம் தெரியும், ஆனா கொஞ்சம் சரளமா பேசுறது பெரிய பிரச்சனையா இருக்குது, அல்லது பேசுறதுக்கு எனக்கு வாரல்ல, அதை பேச முற்படும் போது பேசிக்க இயலாமல் இருக்குது. அதே நேரத்துல நான் பேசக்கல சில நேரங்கள்ல நான் சரியா பேசுறேனா அல்லது பிழையா பேசுறேனான்னு எனக்கு விளக்கம் இல்லை. எனக்கு இந்த இலக்கணங்கள்ல அந்த பேசக்கல இலக்கண அடிப்படைகளை நான் தவறு விடுறேன். அதே போல நான் எனக்கு எழுத வாசிக்க இயலும், ஆனா அதே நேரத்துல இந்த பேசுறங்கிறது எனக்கு பெரிய தயக்கமா இருக்குது. நான் பேச முற்படும் போது எனக்கு சரியாக பேசுறதுக்கு வருதில்லை. எனக்கு ஓரளவு பேசக்கூடிய ஆற்றல் இருக்குது, அதை இன்னும் திறம்பட என்னால பேச முடியாமல் இருக்குது. ஓரளவு பேசுவேன், ஆனா அந்த அந்த வெள்ளைக்காரன் பேசுற மாதிரி அவனோட அந்த ஆக்சென்ட்ல எல்லாம் எனக்கு பேச வராது. இப்படி வந்து நீங்க ஆங்கிலத்தை பேசுறதுல பல்வேறு வகையான இடைஞ்சல்கள், நான் சொல்லுவேன் என்ன, தடைகள் அல்லது தடைக்கல்கள் அல்லது உங்களுக்கு பிரச்சனைகள் நீங்க வச்சிருப்பீங்க, ரைட்? இந்த பிரச்சனைகளுக்கான பரிகாரத்தை வழங்கக்கூடிய மாதிரி, உங்களை ஆங்கிலத்தை சரளமாக பேச வைக்கக்கூடிய மாதிரி, உங்கள்கிட்ட இருக்கிற ஆங்கிலத்துல பேச்சு தொடர்பான பிரச்சனைகளுக்கு தீர்வு வழங்கக்கூடிய மாதிரி நான் வந்து ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ் ஒன்று ஆரம்பிக்கிறதுக்கு இருக்கிறேன். நீங்க இந்த டிக்டாக் வீடியோஸில் பார்த்து கொண்டு வாரீங்க. தொடர்ந்து நான் வந்து ஆங்கிலத்தில் ஸ்போக்கன் இங்கிலீஷோட தொடர்புபட்ட, அதே போல ஆங்கில இலக்கண அடிப்படைகளை தொடர்பட்ட, சொற்கள் தொடர்பட்ட வீடியோக்களை தொடர்ந்து நான் டிக்டாக்ல பகிர்ந்து வாரேன். அந்த அடிப்படையில நீங்க கற்ற விஷயங்கள் என்ற கற்பித்தல் முறை தொடர்பான அடிப்படைகளை வைத்துக்கொண்டு நீங்கள் ஆங்கிலத்தை படிக்கலாம் என்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு இருக்குமாக இருந்தால் நீங்க என்ன செய்யலாம்னு சொன்னால், நான் ஏற்பாடு செஞ்சிருக்கிற இந்த ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ்ல நீங்க ஜாயின் ஆகிக்கொள்ளலாம். இது சம்பந்தமாக நான் டிக்டாக்ல வீடியோஸ் போட்டிருக்கிறேன். அதை நீங்க பார்த்து என் கண்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிக்கொள்ளுங்க. என்ற புதிய ஆங்கில வகுப்பு, அதாவது ஸ்போக்கன் இங்கிலீஷ் வகுப்புல நீங்க ஜாயின் ஆகிக்கொள்ளலாம். பதிவு செய்யப்படுற முந்தி நீங்க உங்களோட கொமெண்ட்ல நீங்க உங்களோட நம்பரை தந்து எந்த வாட்ஸ்அப்புக்கு நீங்க பதிவு செய்வதன் மூலம் பதிவு செய்யப்படக்கூடிய ஆட்களுக்கு மிக விரைவில் இந்த ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ் ஆரம்பிக்கப்படுறதுக்கு இருக்குது. அந்த அடிப்படையில நீங்க வச்சிருக்கக்கூடிய ஆங்கிலத்துல பேசுறதுல உள்ள தயக்கங்கள், அல்லது நீங்கள் அந்த கண்டினியூஸாக பேசுகிறதுல உள்ள பிரச்சனைகள், ஆங்கிலத்தை பேசுகிறதுல உள்ள பிரச்சனைகள், பொதுவாக ஆங்கிலத்தை நீங்கள் முறையாக பேசுகிறதுல உள்ள சிக்கல்கள், அதே போல ஆங்கிலத்தை இலக்கண அடிப்படையில் உள்ள பிரச்சனைகள் தொடர்பட்ட பேச்சுக்கள், இவற்றை உள்வாங்கிய ஒரு பேச்சு பயிற்சியை உள்வாங்கி இந்த பேச்சு பயிற்சிக்குரிய ஸ்போக்கன் இங்கிலீஷ் அமைய இருக்கிறது. ஆகவே இவற்றை பயன்படுத்தி பயனடைந்து உங்களது ஆங்கிலத்தை விருத்தி செய்து கொள்ளுங்கள்.